ஏ சின்னதாயி, ஏ சின்னதாயி. ஆ யார் அது? நான் இங்க தான் உட்கார்ந்திருக்கேன், வாங்க வாங்க. சின்னதாயி ஒத்தியில உட்கார்ந்து என்ன செய்த? சந்தைக்கு போன கிளம்பலையா? அவரு தோட்டத்துல இருந்து தண்ணி பாய்ச்சிட்டு நேரம் கழிச்சு தான் வந்தாரு. வந்து நான் டவுனுக்கு போறேன், நீ சந்தைக்கு போன்னு சொல்லிட்டாரு. அதான் நான் உங்களை எதிர்பார்த்து இருக்கேன் வாசல்ல. என்னதான் எதிர்பார்த்திருக்கியா? அப்ப சீக்கிரம் கிளம்பு, நம்ம சீக்கிரம் போவோம் சந்தைக்கு. போனாதான் பொழுதடையாம வீட்டுக்கு வர முடியும். நான் கிளம்பியாச்சு, பையன் மட்டும் எடுத்து வீட்டை கூட்டிட்டு வர வேண்டியதான். இன்னொரு நான் பையன் எடுக்காம வந்துட்டேன் ஏதோ ஞாபகத்துல. உன் வீட்டுல இன்னொரு பையன் இருந்தா எடுத்துட்டா நான் சந்தைக்கு போயிட்டு வந்து அந்த பையனை திரும்ப தந்துடுவேன். சரி சரி, என் வீட்டுல ரெண்டு பை இருக்கு, நான் உங்களுக்கு ஒரு பை தாரேன். சரி எடுத்துட்டு வா போவோம். சரி போமா சின்னதாயி. சரி வாங்க போவோம். சின்னதாயி ஒரு நிமிஷம் நின்று நான் போய் கோமதியை கூட்டு வரேன். சரி சரி, நீ போய் கூட்டாங்க, நான் இதுல நிக்கேன். ஏ கோமதி, ஏ கோமதி, எங்க இருக்க? வா சந்தைக்கு போக நேரம் ஆயிட்டு. என்ன மாடத்தி அக்கா வெளியே நின்னு கத்திட்டு கிடக்க? சந்தைக்கு போக நேரம் ஆயிட்டு, நீ வேற யாரையா பிறகு ரொம்ப பொழுதடைஞ்சிரும். சத்தி பிறகு போய் பைய எடுத்துட்டு வந்தது, அப்புறம் போவோம். சீக்கிரம் ஓடி, அஞ்சரை டவுன் பஸ் பிடிக்கணும், நேரம் ஆயிட்டு. அக்கா போமா, பைய எடுத்துட்டு வந்துட்டேன். சரி வா போவோம். அக்கா அது யாரு புது ஆளா இருக்க? அது கோபால் பொண்டாட்டி சின்னதாயி. யாரு நம்ம கோபால? நம்ம கோபால் பொண்டாட்டி அது? ஆமா ஆமா. மாடத்தி அக்கா அந்த மாமாசியும் சங்கீதாவும் அப்பவே பஸ் ஸ்டாண்ட் போயிட்டா. பஸ் ஏறி போவாளா இல்ல நிக்காவாளான்னு தெரியல. அஞ்சரைக்கு தானே பஸ், மணி இன்னும் ஆவல, பஸ் வந்திருக்காது, பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிப்பா. வாங்க வேகமா போங்க, நம்மளும் போய் பஸ் ஏறுவோம். என்ன கோபால் பொண்டாட்டி அமைதியா போறே, சத்தம் கட்டாம? ஏக்கா உங்ககிட்ட பேசி பழக்கம் இல்ல, அதான் அமைதியா போறேன். ஏ சின்னதா எல்லாம் நம்ம ஊர் தான், நம்ம தெருக்கு பக்கத்து தெரு தான். என்னைக்கு பேசி பழக போற, பேசி பழகு. இந்த மாதிரி வெளியில வந்தா பேசி பழக முடியும், பேசு. ஏ சின்னதா நான் உன் சொக்காரி தான், அடுத்த ஆள் இல்ல, பேசு. நீங்க எங்க சொக்காரா? சொன்னாதானே தெரியும், தெரியாதுல்ல. எதுக்கு நிக்க, நடந்துகிட்டே பேசு, நேரம் ஆகுது. சரி சரி, நடக்க நடக்க. கோபால் எப்படி ஒண்ணு நல்லா பாத்துக்கிடுவானா இல்ல சண்டை போடுவானா? நல்லா பாத்துக்கிடுவாரு பாத்துக்கிடுவாரு கோமதி அக்கா. ஏ சின்னதா, நான் உனக்கு அக்கா இல்ல, மைனி, மைனின்னு கூப்பிடு. சரி மைனி.
ஏ சங்கீதா, அங்க ஒரு கூட்டம் வருது. அந்த கூட்டம் என்ன சந்தைக்கு போற கூட்டமா? ஆமா, சந்தைக்கு போற ஆட்கள் தான். நம்ம தெருவுக்கு பக்கத்து தெரு ஆட்கள் எல்லாம். பக்கத்து தெரு ஆட்கள் அப்படி யாரெல்லாம் வரா சந்தைக்கு? அந்த கூட்டத்துல கோமதி அக்கா ஒரு ஆளா இருந்து, மாடத்தி அக்கா ஒரு ஆளா இருந்து, இன்னொரு ஆள் புது ஆளா இருக்கிறது யாருன்னு தெரியல. அங்க போய் கேட்டான்னு தெரியும் யாருன்னு.
ஏ கோமதி, பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு நாள் உட்காந்துருக்க, யாரா இருந்தாலும். ஏ மாடத்தி அக்கா, நான் அப்பவே சொன்னேனே, மாமாசியும் சங்கீதா வந்தாவ பஸ் ஸ்டாண்ட்ல இருப்பான்னு, பஸ்ன்னு வர்ற போலதான் உட்காந்துருக்காவ. சரி சரி.
ஏ மாடத்தி அக்கா வாங்க வாங்க, என்ன சந்தைக்கு தான் வரையலா?
ஆமா மாமாசி, சந்தைக்கு தான் வாரம் பத்திக்க. பஸ் இன்னும் வரலையோ?
இன்னும் வரல வரல. நாங்களும் அப்பவே வந்து காத்து கிடக்கோம் அந்த பஸ் ஸ்டாப்ல, இன்னும் பஸ் வரல. கோமதி அக்கா அது யாருக்கா புதுசா இருக்காவா?
ஆ சின்னதா, கோபால் பொண்டாட்டியா நம்ம சொக்காரி தான்.
கோபால் பொண்டாட்டியா இது?
ஆமா ஆமா, கோபால் பொண்டாட்டி தான்.
கோபால் நல்லா இருக்கானா? உன்னை நல்லா பாத்துக்கிறதானே? உன் பேர் என்ன பேரு?
என் வீட்டுக்காரர் நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு. என் பேரு சின்னதாய். ஏ சங்கீதா, சந்தைக்கு போறதுக்கு பேண்ட் சட்டை போட்டு வரேன்.
சந்தைக்கு போனா பேண்ட் சட்டை போடக்கூடாது. அப்படி உங்ககிட்ட யார் சொன்னா போடக்கூடாதுன்னு?
கல்யாணம் முடிஞ்ச ஒரு பிள்ளைய பத்தியே மாறி பேண்ட் சட்டை வேலையே, ஆனா என்னன்னு கேட்டேன்.
கல்யாணத்துக்கு பேண்ட் சட்டை போடுறதுக்கு என்னக்கா இருக்கு கோமதி அக்கா?
ஆமா போடுங்க போடுங்க, கழுத வயசு ஆகாது பேண்ட் சட்டையே போட்டாங்க. இங்க பஸ் வரதான்னு பாருங்கடியா, போகும் சந்தைக்கு.
நம்மளால அந்த பேண்ட் சட்டை போட முடியாதுப்பா. அதெல்லாம் எப்படிதான் போடுறதால தெரியல. அந்த சங்கீதா. ஆமா சேக்கா, உங்க உருவத்து பேண்ட் சட்டை எல்லாம் காணாது போடுறதுக்கு.
பஸ் வந்து பஸ் வந்து வாங்க, பஸ்ல ஏறும், பஸ் மறிங்க. என்ன பஸ் வந்துட்டு வாங்க வாங்க, ஏறுங்க ஏறுங்க, கதை பேசிட்டு இருக்காங்க, வாங்க பஸ்ல ஏறி போவோம். எல்லாரும் ஒரு ஓரமா நின்னுங்க, அடுத்த ஆள் போய் வழி விட்டு நின்னுங்க, அப்புறம் இடிச்சு போட்டு போயிடாத. ஓரமா தான் நிக்கும், ஓரமா தான் நிக்கும்.
அக்கா டிக்கெட் தனித்தனியா எடுக்கணுமா இல்ல மொத்தமா எடுக்கணுமா?
ஏன்டா ரூபா இருக்குக்கா, எனக்கு யாரும் எடுக்காதீங்க, நான் எடுத்துக்கிறேன்.
கோபால் அப்படி செழிப்பா தந்துட்டு இருக்கானா உனக்கு?
செழிப்பானு தந்துடல, இரநூறுவா தந்துட்டு இருக்காரு. இரநூறுவா தந்துட்டு இருக்கான மாதிரி ஒண்ணு என்ன செய்யணும்? ஒண்ணு தரல ஒண்ணு தரல, அவனையே திட்டிகிட்டே இருக்கேன். சரி, நான் மொத்தம் அஞ்சு பேருக்கு டிக்கெட் எடுத்தது, எனக்காக சந்தையில தாங்க காசு.
கோபால் பொண்டாட்டி உன் பேர் என்ன?
என் பேரு சின்னதாய். ஏ சந்தை வந்துட்டு இறங்கு இறங்கு, எல்லாரும் இறங்கும். சரி சரி, பஸ் நின்னது மெதுவா இறங்கு, அவசரப்பட்டு இறங்கி அப்புறம் கீழே வந்துடுவேன்.